வணக்கம் அக்கா எல்லாருக்கும்.
கனி வேணுமா வாங்கிக்கோங்க.
எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். சிறு வயதிலிருந்து எனக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும்போது இருந்து முருகனுக்கும் எனக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம்னு சொல்லணும்.
என்னாச்சு?
முருகன் எனக்கு மகனா, இல்லை நான் அவருக்கு அம்மாவா, இல்லை அவர் எனக்கு அப்பாவா அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு
என்னோட எல்லாமே முருகன் தான். எனக்கு சின்ன வயசுலேருந்து தகப்பனா, குழந்தையா, ஒரு சகோதரனா, ஒரு உறவா, ஒரு நட்பா, எனக்கு எல்லாமே இருந்தது முருகன் தான். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனசு எப்போவாவது ஒரு சின்ன கஷ்டம் இருந்தாலும் அம்மாக்கிட்ட எந்த மாதிரி அம்மாக்கிட்ட நான் தேடி போகணுன்னு இல்லை, அம்மாவே வந்து எனக்கு ஒரு கஷ்டமான சூழலில் என் கூட இருப்பாங்க.
கொடுப்பாங்கம்மா, சந்தோஷமா வாங்கிட்டு போங்க.
என்னை விட்டு அவங்க ஒரு பொழுதும் ஒரு நொடி பொழுது கூட என்னை விட்டு பிரிஞ்சதில்லை.
முன்னாடி வாம்மா, முன்னாடி வந்து வாங்கம்மா.
இருந்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன ஒரு மன சங்கடம் இருக்கும்போது நான் தேடி போகிற ஒரே இடம் முருகன் தான். அவர்கிட்ட போய் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அவரோட அந்த திருமுகத்தை பார்த்து அவரோட சந்நிதியில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வந்தால் போதும், ஏதோ ஒரு மிகப்பெரிய பலம் கிடைச்ச மாதிரி ஒரு ஆறுதலாக இருக்கும்.
கனி வந்துச்சுக்கா. சரிங்கம்மா, நல்லதும்மா.
அது ஒரு தாய் தன்னோட பிள்ளையை பார்க்க போகிற மாதிரியான்னு கூட எனக்கு உணர தெரியல. ஏதோ ஒரு பந்தம் ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறது மட்டும் உணர தெரியுது எனக்கு. எப்போவுமே முருகனுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு எனக்கு இருந்ததில்லை.
கனி வாங்கிக்கோங்க.
என்னை வந்து அவர் பயன்படுத்திக்கிறார், இந்த ஒரு ஆத்மாவை ஒரு சு ஒரு சிறு துரும்பா பயன்படுத்திக்கிறார் அப்படின்னு தான் நினப்பேன்.
அது ஒரு பிரசாதம்.
ஆனால் எனக்கு இதெல்லாம் யோசிக்கும் போது தோணும், நிறைய பந்தம் எனக்கும் அவருக்கும் இருக்குது அப்படிங்கிறது. இது ஜென்ம ஜென்மமாக தொடரணும். ஒரு தூசா துரும்பா ஒரு பிறவியாக இருந்தாலும் அவர் பாதத்தில் இருக்கிற ஒரு தன்மை எனக்கு வேணும்னு இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். என்னென்னா, என்னமா அது பழனியில் இது வரைக்கும் இல்லாத ஒரு முறையாக நீங்கள் வந்து பழனிக்கு எப்போ போனாலும் நெல்லிக்கனி கொடுக்குறீங்கன்னு என்னோட பிள்ளைங்க கேட்டுக்கிட்டதுனால இந்த ஒரு விளக்கப்பதிவு நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக.
கனி வேணுமா? ம், செமையா இருக்கும் இந்த நெல்லிக்கனி.
இது வந்து வேண்டிக்கிட்டு பண்ண பண்ணுற விஷயம் இல்லை. நான் வேண்டிக்கலை. நான் எப்போவுமே எதுவுமே நான் வேண்டிக்க மாட்டேன். எனக்குன்னு இல்லை, பொதுவர்த்தமாக எதுக்காகவும் வேண்டிக்க மாட்டேன். மக்களுக்கான குறைகளை சேர்க்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை, வேண்டிக்கிறது கிடையாது. ஆனால் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட சிறிது வருடங்களுக்கு முன்னாடி எப்போவுமே நான் முருகனை பழனியில் தரிசனம் பண்ணிவிட்டு
இருக்கட்டும் இருக்கட்டும், எந்திரிங்கம்மா, வாங்கம்மா.
பாட்டிக்கு ஒரு குங்குமம் வை பாட்டி.
போகரை தரிசனம் பண்ணுறது உண்டு.
சாரி பாட்டி.
அந்த மாதிரி போகரை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்து எந்திரிச்சு வர்றது வழக்கம்.
இந்த பாப்பா குங்குமம். ஏ வேண்டாம் பாப்பா, இது இருக்கட்டும்.
நீங்கள் போகருக்கு பக்கத்தில் பழனி போயிருந்தீங்கன்னா அங்கே ஒரு நாகமும் சிவலிங்கமும் பக்கத்தில் இருக்கும்.
கனி மட்டும் வாங்கி
அந்த இடத்துல நான் அமர்ந்து எந்திரிச்சு வர்றது வழக்கம். அப்படி நான் அமர்ந்து தியானத்தில் இருக்கும்போது ஒரு அசிரீரி குரல், அது போகர் போகரினுடைய அந்த ஒரு அழகான ஒரு ஒளியினுடைய அமைப்பு. என்னுடைய சன்னதிக்கு முன்பு நெல்லிக்கனி வந்து பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. போகருக்கு தெரியாது இல்லையா, இது ஒரு கலியுகம், இங்கே பல விஷயங்களுக்கு பெரிய ஆலயங்கள்ல அனுமதி கிடைக்காதுன்னு. ஆனாலும் எனக்கு சிறு சிறு அனுமதி சில நல்ல உள்ளங்கள் மூலமாக எனக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான். ஏன்னா ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே அலோடு கிடையாது.
வாங்கிட்டாரு. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
கோவிலில் வந்து கூட்டத்தை கூட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க.
பின்னாடி நின்று தருவாங்களா? ஆ சரி சரி.
அப்படி இருந்தும் கூட அங்கே இருக்கிற ஏதோ ஒரு நல்ல உள்ளம் சில நாட்களில் எனக்கு உதவுவாங்க. போகருக்கு முன்னாடி நான் பல முறை கொடுத்துருக்கேன். இந்த முறை எனக்கு கொஞ்சம் போகரை விட்டு சிறிது தள்ளி நின்று கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் கொடுத்தாங்க. ஏன்னா தைப்பூசம் கூட்டம், அளவுக்கு அதிகமான கூட்டம். அதனால் இருந்தாலும் அவர் சன்னதிக்கு பின்புறத்தில் நான் இந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்த இறை அருளுக்கும் அங்கே பணிபுரிந்த அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போகரினுடைய உத்தரவின்படி தான் இந்த நெல்லிக்கனி வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறேன். அது யாருக்கு போய் சேருது, யாருக்காக அப்படிங்கிறது போகருக்கே வெளிச்சம். ஏதோ ஒன்று என்னை வச்சு செய்யணும் அப்படின்னு போகர் முடிவு பண்ணியிருக்காரு.
இந்த பாப்பா கனி வாங்கி
ஏதோ போகரோட உண்மையான பக்தர்களுக்கு இது போய் சேரணுமோ, இல்லை முருகனோட பக்தர்களுக்காக போகர் கொடுத்த உத்தரவா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
இங்கிட்டு வா. சரி, முன்னாடி வாங்கினாதான் அதுக்கு மதிப்பு. பின்னாடி நின்று வாங்கக்கூடாது.
ஆனால் எனக்கு அசிரீரியான எந்த ஒரு உத்தரவு எந்த தெய்வ அமைப்புகள் கொடுத்தாலுமே உடனே அதை செய்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறது என்னுடைய வழக்கம். அந்த வழக்கத்தின்படி தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் பழனி போவேன்.
ஏழு பேர் இருக்காங்களா? அவங்க வரட்டும். ஆ ஆஹா,
இது போல் என்னால் முடிந்த வரைக்கும் நெல்லிக்கனி வாங்கிட்டு போய் போகருக்கு அருகில் இருந்து கொடுக்கறதுக்கான ஒரு பாக்கியத்தை எனக்கு போகர் கொடுத்துருக்காரு.
அது ஆசீர்வாத கனி, அது அவ்வளோதான் கிடைக்கும். நம்ம கொடுத்தா கிடைக்காது. நல்லது.
முருகப்பெருமானினுடைய அருளும். நன்றி.